natrinai padal. நெய்தல் கழிப்பாக்கம் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை விரிச்சி பெற்றுப் புகன்ற தோழி தலைவிக்கு உரைத்தது. பாடியவர் தரவு இல்லை. பாடப்பட்டவர் தலைவி. அத்த இருப்பைப் பூவின் அன்ன. துய்த்தலை இரவொடு தொகை மீன் பெரீஇயர். வரி வலைப் பரதவர் கரு வினை சிறாதர். மரல் மேற்கொண்டு மான் கணம் தகைமார். வென்திரள் இளையவர் வேட்டு எழுந்தாங்கு. திமில் மேற்கொண்டு திரைச் சுரம் நீந்து. வாள் வாய்ச் சுறவொடு வய மீன் கெண்டி. நிணம் பெய்த் தோணியர் இகு மணல் இழிதரும். பெருங்கழிப் பாக்கம் கல்லென வருமே தோழி கொண்கன் தேரே. தோழி சுரத்தின்கணுள்ள இருப்பைப் பூப்போன்ற மெல்லிய தலையையுடைய இறாமீன்களுடனே ஏனைத் திரளாயுள்ள மீன்களையும் பெறுமாறு பின்னி வரிந்த வலையையுடைய பரதவர்தம் வன்மை மிக்க தொழிலையுடைய சிறுமக்கள் மரங்களின் மேலேறி நின்று மானினங்களைத் தகைக்கும் பொருட்டு வெய்ய வலியையுடைய வேட்டுவச்சிறுவர் விரும்பி எழுந்தாற்போல மீன் பிடிக்கும் படகின் மேலேறிக் கொண்டு கடற்பரப்பின் கண்ணே கடந்து சென்று ஈர்வாள் போன்ற வாயையுடைய சுறாமீனையும் மற்றும் வலிமையுள்ள பிற மீன்களையும் பிடித்து அவற்றைத் துண்டித்து இறைச்சிகளை நிரப்பிய தோணியராய் மீண்டு வந்து காற்று வீசிப் பரப்பிய மணற்பரப்பில் இறக்கியிடும் பெரியகழி சூழ்ந்த பாக்கம் கல்லென ஒலிக்குமாறு கொண்கனது தேர் வாரா நிற்குமாகலின் நீ வருந்தாதே கொள். natrinai padal தலைவன் தேர் வரும் ஓசையைக் கேட்டுத் தோழி தலைவியிடம் கூறுவதாக அமைந்துள்ளது. கடற்கரைச் சோலையில் இருப்பைப் பூக்கள் போல இறால் மீன்களும் பிற மீன்களும் பரவிக் கிடக்கின்றன. பரதவ சிறுவர்கள் வலையுடன் மீன் பிடிக்கின்றனர். மறுகரையில் வேட்டுவர்கள் மரத்தின் மீது ஏறி மான்களைத் துரத்துகின்றனர். கடலில் திமில் படகில் சென்று சுறா மீன்களை வேட்டையாடி இறைச்சியுடன் கரை திரும்பும் மீனவர்களின் தோணிகள் மணலில் இறங்குகின்றன. பெரிய கழிகள் சூழ்ந்த அந்தப் பாக்கம் எங்கும் ஒலி எழும்புகிறது. தலைவன் தேரில் வருவதால் தலைவி வருந்த வேண்டாம் என்று தோழி கூறுகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.